இருக்கு? அது அன்னைக்கே மாறிடுச்சு. சொன்னா நீங்க நம்ப மாட்டுக்கிறீங்க. நான் நல்லா இருக்கேன். ஓகே மணிகண்டன் ப்ரோ. சாப்பிட்டீங்களா? இரவு வணக்கம். என்ன ஸ்பெஷல் அங்க? நெக்ஸ்ட் வீக் லைவ் வரேன் மாட்டேன். ஏன் எங்க போறீங்க? மேரேஜா? இப்பதான் எனக்கு காட்டுது. அப்ப அன்னைக்கிலிருந்து நீங்க நம்பல நான் சொன்னத. அட போங்க நந்தகுமார் ப்ரோ. அன்னையிலேருந்து சொல்லிட்டு தானே இருக்கிறேன். நீங்க நம்பவே மாட்டீங்க என்ன? நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் மணிகண்டன் ப்ரோ. நல்லா இருக்கிறீங்க பாருங்க. நல்லா தான் இருக்கிறேன். தூக்கத்தோட பேசிட்டு இருக்கிறதுனால டல்லா தெரியுது. அன்னையிலிருந்து நாங்க சொன்னதை நீங்க வந்துட்டு ஏத்துக்கல. நான் எங்க நம்பலைன்னு சொன்னேன்? அன்னைக்கு நீங்க சொன்னீங்கல்ல, உன் கண்ணு போச்சா பாரு கிரீன் கலர்ல தான் இருக்கு அப்படின்னு நீங்க தானே சொன்னீங்க. சாப்பிட்டேன். ஓகே மணிகண்டன் ப்ரோ. எனக்கு காட்டலைன்னு தான் சொன்னேன். ஆ ஆ அப்படி எங்க சொன்னீங்க? கண்ணு போச்சான்னு கேட்டீங்க. த்ரீ டேஸாக பர்பிள் கலரில் தான் என்ன இருக்குது. அதை சொல்லுங்க மாதவ் ப்ரோ. நீங்கள் சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் மணி ப்ரோ, சாப்பிட்டேன். இப்போத்தான் எனக்கு கலர் மாறி இருக்கு. ஆ ஆ அன்னைக்கே மாறிடுச்சு. உங்களுக்கு காட்டாமல் இருந்திருக்கும். நீங்க எந்த ஊரு? நாங்க ஈரோடு மணிகண்டன் ப்ரோ. சரி நம்புறேன்ப்பா விடுங்க. Okay okay. என்ன சிஸ்டர் ரெண்டு லைவ் ஓடிட்டு இருக்குதா? ஆமா ஜேசு ப்ரோ, அதை கட் பண்ணணும். சத்தியம் மேரேஜில் நெக்ஸ்ட் வீக் ஃப்ளைட்டா? நீங்கள் கொடுத்து வச்சவர்ப்பா, நல்லா சுத்துங்க. கலை மாதவன் வந்தாரா? வந்துட்டாங்கல்ல நந்தகுமார் ப்ரோ. அவங்க மதனா? மதனா? Sorry sorry. Madan bro வரல, விஜயகுமார் ப்ரோ வந்தாங்க. விஜயகுமார் ப்ரோ இன்னைக்கு ரொம்ப நேரம் பேசினாங்க. மதன் ப்ரோ இன்னும் வரல, இனிமேல் தான் வருவாங்க நந்தகுமார் ப்ரோ. அங்கே உள்ள லைவை கட் பண்ணிட்டு வர்றேன் இருங்க. ஓ ஓகே. என்னடா கலைச்செல்வியினுடைய மெசேஜ் மாதவன் தம்பி காட்டல, யாரோ சூனி வச்சுட்டாங்க. ஆமா தெய்வாண்ணா. மாதவ் ப்ரோ சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறாங்க. ஆஹா ப்ரோ. கட் பண்ணியாச்சு. சரி சரி. என்னை பற்றி ஏதாச்சும் கேட்டாங்களா? யாரும் கேட்கல. சிஸ்டர் பகலில் லைவ் போடவே மாட்டேங்கிறீங்க. பகலில் எத்தனை மணிக்கு லைவ் போடுறீங்க? கொஞ்சம் டைம் சொல்லுங்கள். பகலில் போடுறது இல்லை ஜேசு ப்ரோ. டைம் இருந்தால் போடுவேன், இல்லைன்னா இல்லை.
பெரும்பாலும் இப்போ எங்கே போடுறதில்ல. ஏன்னா எனக்கு நெட்டு பகலில் ஒன்றரை ஜிபி தான் இருக்கும். அதை நான் யூஸ் பண்ணுறதுக்கே சரியாக போயிடும். மாம்ஸ் வந்தாங்கன்னா பகலில் லைவ் போடுவேன். அவங்ககிட்ட வந்துட்டு ஒய்ஃபை கடன் வாங்கி. நீங்கள் ஈரோடா? ஆமாம் மணி ப்ரோ. காட்டலை தேவாண்ணா அப்படிங்கிறாங்க. கேட்கலையா? நான் இனி நானும் அவங்கள பற்றிலாம் கேட்க மாட்டேன். உங்களை யாருமே கேட்கல நந்தகுமார் ப்ரோ. கேட்குற ஆளு நம்ம மதன் ப்ரோ மட்டும்தான். அவங்களும் வரலை, கேட்கல. சதீஷ் ப்ரோ என்ன சிரிக்கிறீங்க? சாப்பிட்டேன் ஆனந்தண்ணா. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு அப்படின்னாங்க மாதவ் ப்ரோ. நிஜமாலுமே மதன் ப்ரோ வந்தா கேட்பாங்க. மற்ற யாரும் உங்களை கேட்ட மாதிரி தெரியல Nandakumar bro. Okay okay sister. ஆமாம் ஜேசு ப்ரோ, ஒன்றரை ஜிபி தான் இருக்குதா. மாம்ஸ் வீட்டில் கொஞ்ச நேரம் இருந்தாங்கன்னா லைவ் போடுவேன். இல்லைன்னா மற்ற நேரம் எங்கே அந்த ஒன்றரை ஜிபி எனக்கே சரியாக போயிடும். சிரித்து வாழ வேண்டும். கண்டிப்பாக கண்டிப்பாக, அது உண்மைதாங்க. வணக்கம் Manikandan bro, welcome to live. என்ன சாப்பிட்டீங்க மணிகண்டன் ப்ரோ? இன்னைக்கு நான் வந்துட்டு தோசை தான் சாப்பிட்டேன். வேற என்ன சாப்பிட்றது? அதுதான் இன்னைக்கு special. Okay bye, good night. Okay okay Jesu bro, ரொம்ப மகிழ்ச்சி. கந்தன் என்று சொல்லு உந்தன் களி தீரும். தமிழ் பாடற் சிறப்புகளும் முன்மிலும் முருகென்று சொல்ல மூவுலகம் காக்க வரும் மூல மந்திரமாகும். வேல் Murugan உக்கு அரோகரா. என்ன சாப்பிட்டீங்க தேவாண்ணா இன்னைக்கு அப்படிங்கிறாங்க Madhav bro. Super super bro. Elangovan bro good night. Good night Elangovan bro. சூப்பராக இருந்தது. அர்ஜென்ட் லேட் ஆனதுனால் இன்னும் ஒரு மணி நேரம் சாப்பிடுவேன் மாதவ் ப்ரோ. Okay okay.